Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. என் வாழ்க்கை எப்போ சரியாகும், என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு சாதகமாக எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு புலம்பிட்டு இருக்கிறவங்க இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக பிரகாசமாக மாறும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டையும் முயற்சித்து பாருங்க. அது குறித்த விஷயங்களை எங்ககிட்ட கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. மேலும் சிவராத்திரி தினமாக உள்ளது, கரிநாளாக அமைந்துள்ளது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. எனவே இன்றைய தினம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் சந்திராஷ்டம தினங்கிறதுனால 4 விஷயங்களை நீங்க முக்கியமாக கவனிச்சாகணும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்க பிளான் பண்ணாத வழியிலிருந்து கூட பண வரவுகள் கிடைக்குங்க. அதனால இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக பிரகாசமான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்க அதிகமான நேரத்தை ஒதுக்கி குடும்ப உறுப்பினர்கள் உங்க மீது புகார் தராத அளவிற்கு நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களை பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்னைக்கு காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களுடைய காதலின் தூய்மையை நீங்கள் நன்றபடியாக உணரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆன்மீகம் மற்றும் பக்தியை போல தூய்மையானது காதல் என நீங்கள் உணரக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் செயல்பாடுகள் மூலமாக இருக்குது நண்பர்களே. ஆனாலும் 4 விஷயங்களை கவனிக்கணும் நண்பர்களே. முதலாவதாக நீங்க பேராசைப்படக்கூடாது. சில பேர் வந்து 1 ரூபா கொடுத்தா போதும், 1 கோடி ரூபா உங்களுக்கு தரேன், 10 வருஷத்துல தந்துடுவேன் அப்படின்ற மாதிரியான சில ஆஃபர்ஸை சொல்லி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிடுவாங்க. நீங்க 1 ரூபாய்க்கு 1 கோடினா அடேங்க அப்பா, நம்ம கிட்ட இருக்கிற காசு எல்லாத்தையும் போட்டோம்னா பெரிய கோடீஸ்வரனா எல்லாமே அப்படின்ட்டு நீங்க பணத்தை எல்லாத்தையும் கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான், திரும்ப வராது. ஸோ அந்த மாதிரி பேராசையை தூண்டி உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. பேராசையை படாதீங்க, பேராசையை ஒதுக்கி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய பணம் ஒரு ரூபானாலும் பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. இரண்டாவதாக பயத்தை மனசுல வச்சுக்க கூடாதுங்க. தேவையில்லாத பயம் வந்து உங்களுக்கு நேர விரயத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்திடும். ஸோ நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு பிரமையை மனசுல வச்சுக்கிட்டு அதுக்காக நீங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். தைரியமாக இருங்க. புதிய முயற்சிகளை ட்ரை பண்ண வேண்டாம். மற்றபடி உங்க வழக்கமான வேலைகளை எப்பயும் போல தொடர்ந்து செய்யலாம். நீங்க வழக்கம் போல சிறப்பாக செய்து முடிக்க முடியும். மூன்றாவதாக மிக முக்கியமாக உங்க வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும் நண்பர்களே. யாரையும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அன்பா பேசணும், கனிவா பேசணும். இல்லைன்னா கோபப்பட்டு கடுச்சொற்களால் திட்டாமல் அமைதியாக இருந்தது நல்லது நண்பர்களே. நீங்கள் இப்போது வாக்குவாதங்கள் செய்யக்கூடாதுங்க. யார்கிட்டையுமே வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருந்து பேசுறது தான் நல்லது. இல்லைன்னா உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்காது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. பயம் இல்லாம வெளிப்படையாக நீங்க கருத்துக்கள் தெரிவிக்கிறது உங்களுடைய நல்ல பெயரை கெடுத்து விடும், உங்களது பெருமைகளை அது குறைத்து விடும் என்பதனால பேச்சுக்களை கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக கெத்தாக நீங்க வாழ முடியும் நண்பர்களே. அதில் கவனமா இருங்க நண்பர்களே. நான்காவதாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து உங்களது கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் இந்த 4 விஷயங்களும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் எல்லா இடத்திலும் சரி, உங்க வீட்டிலும் அலுவலக பணிகளும் வியாபாரத்திலும் அனைத்து இடங்களிலுமே வந்து இந்த நீங்க வந்து கண்டிப்பாக கடைபிடிங்கள். உங்களது இல்லற வாழ்க்கையிலும் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் மற்றவங்க சொல்றதை நம்பிக்கிட்டு நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. யாரையும் நம்பக்கூடாது. யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்றவற்றை செய்யக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ஸோ 2 நாட்களுக்கு நீங்கள் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. முக்கியமான செலவுகள் செய்யாமல் தள்ளி போட முடிஞ்சால் அது தள்ளி போடுவது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இந்த 4 விஷயத்தை கடைப்பிடிங்க. இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு கெத்தான ஒரு நாள் அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு இன்றைக்கி க்ரீம் கலர், ஒயிட் கலர் ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் 2ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. நம்பர் 2 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. அனைத்து துறையினரும் பொறுமையாக நடந்துக்கணும். குறிப்பாக இன்டர்நெட்லாம் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க இன்னைக்கு வேகமாக செயல்பட தேவையில்லைங்க. பொறுமையாக செயல்பட்டால் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டு. இந்த தினம் ஒரு விதமான டல்னஸ், உங்கள் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உங்கள் செயல்பாடுகள் இருக்கலாம். எனவே கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்கள் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குங்க. மந்தமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் அலைச்சல்களும் இன்னைக்கு உங்களுக்கு கூடவே வரலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக உங்களது அலைச்சல்களை நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய டல்னஸ் காரணமாக சோர்வடையக்கூடாது. கொஞ்சம் தைரியமாக இருங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிடும் நண்பர்களே. வியாபாரம் பழையபடி சூடு பிடிக்கும். எனவே இன்றைய தினம் பொறுமை கட்டாயமாக தேவை. விவேகமாக செயல்படுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படக்கூடிய உணவு வகைகளை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இந்த காரமான ஸ்பைசி உணவுகள் அல்லது உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்து விடுங்கள். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு நீங்களாகவே தூய முறையில் சமைத்து சாப்பிடுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம் நண்பர்களே. எனவே கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப புதிய முயற்சிகள் எதுவுமே இன்னைக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். உழைப்பு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் செய்வீங்க. அது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி பெறுவீங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.